கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி.தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி.தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா நடைபெற்றது. பி.பி.ஜி.கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எல்.பி.தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இதில் துணைத் தலைவர் அகைஷ் தங்கவேல், அஸ்வின் மருத்துவமனை இயக்குனர் அஸ்வின், தாளாளர் சாந்தி தங்கவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் பி.பி.ஜி.தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் நந்தகுமார் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் தங்கவேலு, சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த தம்முடைய இந்த வெற்றி விடாமுயற்சியால் வந்தது என குறிப்பிட்டார். எனவே மாணவர்கள் தங்களுடைய இலக்கை அடையும் வரை கல்லூரி காலங்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பல்வேறு துறைகளில் முக்கிய அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற மூத்த ஐ.ஏ.எஸ். அதிகாரி பிச்சாண்டி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசியதாவது.
Thank you, dignitaries. The best way to predict the future is to create it. To
Right? So இப்போதான் வந்து நீங்க ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் வந்திருக்கிறீங்க. So many new things, many new opportunities, நிறைய doors will open up for you right now. And the first thing and the only thing that you have to do right now is just say yes, right? Be open towards these opportunities and எதுக்கும் பயப்படாம கான்ஃபிடென்ட்டா தைரியமா.
Please join me in welcoming Dr. S. Nandakumar sir, our principal, to deliver the welcome address.
Your 4 years. You will be given a lot of interesting opportunities, as what Dr. Vice Chairman was telling you earlier about. You'll have a lot of opportunities to collaborate, innovate, a lot of opportunities to even come up with your own
.